10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாட்டிற்கு திமுக நெருக்கடி கொடுப்பதாக செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு அமைச்சர் உதயநிதி கடுப்பாக பதிலளித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியை அடுத்த உச்சப்பட்டியைச் சேர்ந்தவர் மனோஜ். பாரா பேட்மிண்டன் வீரரான இவருக்கு சமீபத்தில் திருமணம் நடந்தது. மதுரையில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்க வந்த அமைச்சர் உதயநிதி மாற்றுத்திறனாளி வீரர் மனோஜை சந்தித்து திருமண வாழ்த்து கூறினார். மனோஜை சந்திக்க உதயநிதி வந்திருப்பதை அறிந்த நிருபர்கள் அப்பகுதியில் திரண்டனர். மனோஜை வாழ்த்திவிட்டு வீட்டிலிருந்து வெளியே வந்த உதயநிதியை நிருபர்கள் சூழ்ந்து தமிழக வெற்றிக் கழகம் பற்றியும் நடிகர் விஜயின் அரசியல் மாநாடு குறித்தும் கேள்விகள் கேட்டனர். அப்போது நிருபர் ஒருவர் தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாட்டுக்கு திமுக தரப்பில் எதிர்ப்பு தெரிவிக்கப்படுவதாக கூறப்படுகிறதே என்று உதயநிதியிடம் கேள்வி எழுப்பினார். அதை கேட்டு கடுப்பான உதயநிதி, மாநாட்டுக்கு என்ன எதிர்ப்பு தெரிவிச்சாங்க? நீங்க முதல்ல இந்த கேள்வியை அவர்கிட்ட கேளுங்க, அவர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் என்கிட்ட கேட்குறீங்க என்று கோபமாக பதிலளித்து அங்கிருந்து கிளம்பி சென்றார். இந்த சம்பவம் அங்கு சிறு பரபரப்பை ஏற்படுத்தியது.